வணக்கம். This is the பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பெஷல் லைவ். பாவை துகில் பாவை துகில் வந்து அன்னைக்கு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவார்டு வந்து ஒரு முக்கியமான ஒருத்தவங்க மூலியமா நீங்க வாங்கணும்னு என்ன ஆசைப்பட்ட ஒரு ஒரு வ- வளர்ந்த கையும் உயர்த்தின கையுங்களும் அங்க இருந்தாங்க.
பாருங்க ma'am.
ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு. ரேட் செப்புரா?
Eight fifty ma'am.
Very good. ஆனா மல்லு இதெல்லாம் எப்பவுமே காதியில வரும்ல, இவங்க மல்லுல கொடுத்துருக்காங்க.
மல்லு ma'am. Running blouse.
காதியில வரதே மல்லுல கொடுத்துருக்காங்க. அதுதான் ஸ்பெஷல் ஹைலைட்ஸ். ரொம்ப நல்லா பாப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கோம். இவங்கெல்லாம் ராதையெல்லாம்
உண்மைதாங்க மேம்.
பாப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கோம். இது பிளவுஸ் ரன்னிங்கா?
Running ma'am.
இல்லைங்க, நான் காலையில விடிய காலைல கிளம்பி வரணுங்க மேம்.
வெரி குட், சூப்பரா இருக்கு.
அதுக்காக தான்
என் பாப்பா ப்ளஸ் டூ மேம். இல்லாட்டி நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக வந்து வந்துடுறோம் மேம்.
எல்லாருமே வந்திருப்பீங்க. நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வேற மாதிரி பிளான் பண்ணி தரேன்.
பண்றோம், இறங்குறோம்,
நான் கண்டிப்பா அடுத்த வருஷம் வரேங்க மேம்.
சூப்பரா இருக்கு இந்த கலர்.
எல்லாம் சேர்ந்து போறோம்.
ஆஷ் கலருக்கு அந்த பிங்க் வர்றது ஹைலைட்டே தனி.
நீங்க டான்ஸ் ஆடுவீங்க? நீங்க டான்ஸ் ஆடுவீங்க?
எல்லாம் ஆட்டம் பாட்டம்.
டான்ஸ் ஆவா?
என்ன ஆட்டம்? நைட்டெல்லாம் மூணு வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மேம்.
நைட் ஒரு குச்சி வச்சுக்கிட்டேன், எல்லாரும் எடுத்துரு.
அதான் ரீல்ஸ் வரல. என்ன மேம், எடுக்க கூடாது
ஆமா, டான்ஸ்ல ரீல்ஸ் எடுக்கல, எடுக்க கூடாதுன்ட்டேன்.
வந்துட்டு ஆட்டமா நைட்டு.
எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க.
அப்புறம் அதை வந்து வேற மாதிரி போட்டுவிட்டு எல்லா இடத்துலயும் போடுவாங்க. அதெல்லாம் நமக்கு ரிஸ்க். நம்ம பிள்ளைங்க நம்ம ஜாலியா இருக்கிறது.
யார் நைட்டு மட்டும் யாரும் எடுக்க கூடாது, யாருமே எடுக்க கூடாது.
எவ்வளவுப்பா?
Eight fifty ma'am, same ma'am.
எல்லாமே அந்த மல்லு மல்லு பியூர் மல்லு eight fifty.
எல்லாமே
Pure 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 originality ma'am. பாவை துகில் எப்பவுமே ஒரிஜினாலிட்டி மல்லு மேம். ஆனா free shipping Tamil Nadu இல்லத்தா?
Yes ma'am. Two piece எடுத்தா South India ma'am.
ரெண்டு பீஸ் எடுத்தா சவுத் இந்தியா, நாலு பீஸ் எடுத்தா pan India.
Pan India.
Very good. Buy two South India, buy four pan India. Thank you ma'am. Thank you தங்கம். பல்லு ஒன் பிளவுஸ். இது எல்லாமே தனி ஸ்பெஷல் தான். இது இது வேற. இதுதான் நானும் ஒன்னு எடுத்துட்டு போனேன். இந்த கட்டில கட்டுவேன் கட்டுவேன். ரேட்டத்தை சூப்பரா இருக்கு தெரியுமா?
Eight fifty ma'am.
இதை எடுத்து எடுத்து அப்பப்ப தொட்டு இதுக்கு இது சீக்கிரம் கட்டி முடிச்சுட்டு நான் பெட் மேல போட்டு படுத்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பியூர் காட்டன்ல ஹீட் பாடியோட டெம்பரேச்சர் இருக்கும். அப்ப கட்டுனா கண்டிப்பா பாடியோட டெம்பரேச்சர் குறைக்கும். அது ஹீட்டா இருக்கிறவங்க எல்லாம் பாடி ரொம்ப சூடு மேம், டிராவலிங்ல இவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
குழந்தை வச்சிருக்கவங்க.
குழந்தை வச்சிருக்கவங்க பத்தாவதுக்கு தொட்டில கட்டி விட்டுறோம். ரொம்ப அழகு, ரொம்ப அழகு இதெல்லாம்.
என்னடா?
ஃபென்டாஸ்டிக் ரேட்.
Eight fifty
எல்லாமே எயிட் ஃபிஃப்டி தான் இதெல்லாம்.
seven double nine.
Okay, seven double nine. Multi colours stripes straight வருது. இது பிளவுஸ் வராதுல்ல?
அதுக்கு ப்ளவுஸ் இல்லை ma'am.
பிளவுஸ் இல்ல.
Cincai.
Seven double nine. Hi Thangam, my ever lovely Madurai darling.
Cincai, cincai.
எல்லாம் கீழே இருக்காங்கடா.
அக்கா, சின்சாய்.
இப்பதான் முடிச்சுட்டு எல்லாரும் கீழே விட்டுட்டு வந்தோம்.
அக்கா, சின்சாய்.
சாப்பிட போயிட்டு விட்டுட்டு வந்தோம்.
சின்சாய்.
Eight double nine ma'am.
இதுக்கும் பிளவுஸ் வராது.
Blouse வராது. எயிட் டபுள் வாங்கி
அத்தை, இது எனக்கு ஒண்ணு வேணும் அத்தை.
அக்கா, இது என்னடா?
என்னதுதான்?
திசை.
கட்டுனா இப்படி கட்டணும்டா. அட்ரா அட்ரா அட்ரா. சூப்பர் கல்யாணிமா, அப்படி போடுங்க. வசந்தம்மா குட் மார்னிங். மேரேஜ் பத்தி எனக்கு அப்பப்ப ஞாபகப்படுத்துங்க வசந்தம்மா, வந்துடுறேன். ஊர்ல இருந்தா கண்டிப்பா உங்க மேரேஜ்க்கு வந்துருவேன். இல்லைனாலும் வீட்டுக்கு வந்து வந்து உங்களை பாத்துட்டு போவேன்.
இது என்னடா?
சொல்லுமா.
Seven double nine ma'am.
அக்கா, இது என்னடா?
Stripes seven double nine சூப்பரா இருக்கு. இதுல நடுவுல அந்த ஜரி வந்து சில்வர் ஜரி வருது.
இது திசையா?
Silver.
அதான் இதுல ஹைலைட் பண்ணி காமிக்குது.
திசை.
பாப்பாவும் நம்மளும் போவோம்.
இது இது seven fifty pallu and blouse.
Seven fifty ma'am. Running blouse.
சின்சை சின்சை
ஆனா சூப்பரா இருக்கு. இது வந்து cotton by linen.
Ah yes ma'am.
This is cotton by linen.
சாப்பிட்டியா?
இது வேற, இந்த மெட்டீரியலே வேற, இந்த மெட்டீரியலே வேற மாதிரி வரும். இது இதோட டிசைனே வேற. ரொம்ப அழகா இருக்கு. இது காட்டன் பை லெனன் தான்.
தடுக்கு தடுக்கு.
சூப்பரா இருக்கும். பிளவுஸ் வந்து அப்படியே ரன்னிங்லேயே வரும். பாட்டு கேட்க ஆரம்பிச்சுட்டா பாரு இப்ப. நல்லா அந்த இக்கத்து பல்லு அண்ட் பிளவுஸ்.
மண்ணுக்கா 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 மண்ணுக்கா.
Black.
வணக்கம்.
Eight fifty.
Eight fifty. அழகா இருக்கா பிங்க்? எஸ் மேம், நான் வருவேன். மேமா கீர்த்தின்னு கூப்பிடுங்க. ஐயோ, நீங்களாம் நீங்களாம் பெரிய ஆளுங்க, கீர்த்தின்னு கூப்பிடுறது பெரிய ஆளுன்னு அந்த பெரிய ஆள் இல்ல, நான் சொன்னது வேற பெரிய ஆளு. பல்லு அண்ட் பிளவுஸ் கீர்த்தினே கூப்பிடுங்க. ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு.
பொங்கல் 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 பொங்கல்
எயிட் ஃபிஃப்டிக்கெல்லாம் அல்டிமேட்.
பொங்கலாமா? பொங்கலோ பொங்கலா?
பொங்கல்.
சூப்பரா இருக்கு. பல்லு
பொங்கலோ பொங்கல்.
சாப்பிட்டியா?
Black blouse.
நீ சாப்பிட்டியா?
பிளஸ் பிளவுஸ் சூப்பரா இருக்கக்கூடிய கலர்.
என்னடா என்னடா
எல்லாமே அதே மாதிரி ஸ்பெஷல் வெரைட்டிஸ் தான்.
ஃபைவ் டபுள் நைன் சாரி.
சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஃபைவ் டபுள் நைனா?
சாரி
அது ஃபைவ் டபுள்.
அது
அது எயிட் ஃபிஃப்டி.
சொல்லுக்கல்ல.
எயிட் ஃபிஃப்டி தான். இது ஃபைவ் டபுள் நைன்.
அது என்னடா?
என்ன கலர்டா?
அத்தி சேலை
இதுவும் மத்த
இது செவன் டபுள் nine.
அது சேரல. என்ன கலர்?
இதனா இது புதுசா இன்னைக்கு
புடிச்சா
உனக்கு பிடிச்சிருக்கா?
லான்ச் ஆகுறது ஜூட்ல.
Yes
புது லான்ச்சிங்ல செம்மையா கொடுத்துருக்காங்க. செவன் டபுள் நைனா?
yes ma'am.
Super. பிளவுஸும் கான்ட்ராஸ்ட் வரும்.
பொங்கல்.
இப்படி வந்துருங்க, அது போட முடியும். இதுவும் seven double Nine.
hello.
Yes ma'am.
ஆனா எல்லாமே free shipping Tamil Nadu. அந்த கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் இதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
நன்னி நன்னி
கட்டுனா
ம் ம்.
நன்னி நன்னி.
கட்டினா அவ்வளவு அழகா இருக்கும். ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும்.
நன்றியா?
செத்துப்ப.
நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.
நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்களா?
ஆ
பல்லு அண்ட் பிளவுஸ். வா, ஏய் அவளை எனக்கு ஒரு வாரம் அமுச்சு விட்றா.
மேம், உங்க வீடியோ எடுத்துக்கோங்க.
நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நல்லா இருக்கேன்.
நன்னி. அது ஏலக்கு என்னன்னா ஏலக்கு
ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஸ்பெஷல்.
ஏலக்காய், பட்டை.
பத்து
அழகா இருக்கு. என் புள்ள இப்பதான் சமையல் கத்துக்குது.
செம்பு.
பல்லு அண்ட் பிளவுஸ் எவ்வளவு நல்லா.
Eight fifty.
Eight ஃபிஃப்டிக்கு பிளாக் பிரிண்ட்ஸ் இதெல்லாம்.
அதான்
என்னடா என்னதுடா அது?
எயிட் ஃபிஃப்டிக்கு பிளாக் பிரிண்ட்ஸ். இதுமா
ஏலக்கு பத்து.
Seven double nine ma'am.
இது செவன் டபுள் நைன்.
பட்டை.
ஆனா இது லெனன்,
என்னடா
Linen ma'am.
Cotton linen வேற, செமி லெனன் வேற.
அது பச்சைப்பு.
இது காட்டன் லெனன் இன்னும் சாஃப்டா இருக்கும்.
பச்சை பயிரா இருக்கு.
செம ஸ்மூத் இதெல்லாம். இது tissue linen
என்னடா
Six six double nine.
நீ என்ன சாப்பிட்ட?
என்னடா
என்ன சாப்பிட்ட காலைல?
six double nine. Pallu and blouse.
சேலை
ம்.
Blouse இருக்குமோ?
தௌசரி
ரன்னிங்ல பிளவுஸ் இருக்கு.
பிளவுஸ்
சுடில
ரன்னிங்ல பிளவுஸ் வரும். ரொம்ப அழகா இருக்கு.
சுடிதார். ம்.
அல்ல பிடிச்சிப்பா.
சிக்ஸ் டபுள் நைன் தான் இதெல்லாம்.
எனக்கு பிடிச்சிருக்கும்.
சிக்ஸ் டபுள் நைன் மட்டுமே. பல்லு அண்ட் பிளவுஸ் ரன்னிங்ல இருக்கான். இருக்கு இருக்கு. ஹாய் ஹாய் குட்டிமா, உன்னை கூப்பிடுறாங்க பாரு, வா.
போடா போடா
ஹாய் குட்டிமா.
வா வா
பல்லு பிளவுஸ் ரன்னிங்ல வரும்.
போடா.
ம்.
வா வா.
இப்படி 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 வா.
மெதுவா மெதுவா.
அவளை பிடிங்க பிடிங்க. ஏம்மா அப்படி விடுறீங்க டக்குன்னு?
ஆ பிடிச்சு
அவளை ஓடி வர அவளை போய் விழுந்துட்டானே.
பிடிச்சுக்கலாம்.
பிடிச்சிக்கலாம். ஓ இந்த பிள்ளை அழகா தமிழ் பேசுது பாரு.
ஆ பிடிச்சுக்க.
அழகா நீ புடிச்சுக்க புடிச்சுக்கோ.
ஆ பிடிச்சுக்க பிடிச்சுக்க.
இங்க வா, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
அது என்ன அது திக்கல? அது என்ன சாலி.
திக்கு சொல்ல. இந்த பாரு, எனக்கு சிவியர் காம்படிஷன் வேணாம் பாப்பா. நீ ஹாய் சொல்லிட்டு போ.
ஹாய் சொல்லிட்டு போ. ஹாய் ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லிட்டு போ.
ஹாய் மட்டும் சொல்லு.
ஹாய் ஹாய்.
எனக்கு இல்ல, அவங்களுக்கு.
மெதுவா.
பாத்து பாத்து.
பார்த்து பார்த்து.
அவளே பார்த்துன்னு சொல்லிக்கிறா பாருங்க.
இருடா இருடா.
பட்டு பாவாடை மேம், இதெல்லாம் எடுத்து குழந்தைங்களுக்கே நீங்க தைக்கலாம் மேம்.
ஆகாஷ், என்ன ஆகாஷ் இது?
சாப்பியா?
இது எவ்வளோமா?
Five fifty.
Five fifty. இது எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி. ரொம்ப அழகா இருக்கு. Blouse contrast, beautiful colour. இதுவும் ஃபைவ் ஃபிஃப்டி.
பொங்கு பொங்கு.
இது எல்லாமே five fifty. Pink with orange
அக்கா, பொங்கு பொங்கல்.
பொங்கல் பொங்கல்.
நல்லா இருக்குல்ல? ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டி இதெல்லாமே. இந்த பொண்ணு வாமிட் இருக்குமோ?
அக்கா ஏங்க?
அந்த பொண்ணு போய் காரில் உட்காந்துட்டான்னு நினைக்கிறேன்.
அக்கா என்னடா?
வாமிட்டிங் சென்சேஷன் இருந்துட்டு இருந்துச்சுல, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால ஒரு பொண்ணு,
என்னடா?
Ah
பொங்கல்
கீழே இறங்கி போனாங்க.
காருக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன்.
பொங்கல் பொங்கல்.
வந்தாங்க, காருக்கு போயிட்டாங்க. ஒரு மாதிரி வாமிட் இருக்குமோ.
லக்ஷ்மி பேக் தானே மேம்? கார்ல உட்காந்துருக்காங்க.
ஆ லக்ஷ்மி உட்காந்துருக்கா, அவளை ஒரு மாதிரி இருக்குன்னு தான் போயிட்டான். சொல்லுங்க.
five double nine.
Five double அவளை விட்டுருங்க, அந்த பொண்ணு முடிச்சுட்டு போய் படுக்கட்டும்.
அக்கா அக்கா அக்கா, ஹாப்பி ஹாப்பிடா.
இது வந்து பிரஷ் பெயிண்டிங் அழகா இருக்கு. தங்கமாயில் வணக்கம். Nice collections. Thank you ma'am, thank you and love you.
Six double nine.
Six double nine painting, brush painting வந்து ஹேண்ட் பிரஷ் வந்து சிக்ஸ் டபுள் நைன் தான்.
என்னடா? ஆ, அது என்னடா? பீத்தலா, அது என்னடா பீத்தலா?
இது அத்தை Super.
Five fifty ma'am.
இதெல்லாம் ஸ்ட்ரைப்ஸ் வரும். இது Four double nine plain.
Four double nine.
அம்மா அவங்களுக்கு எடுத்து வைங்க.
அக்கா வாங்க.
Four double nine.
Four double nine four double nine எல்லாமே.
இதுமா four double nine. இதுதான் பல்லு, பிளவுஸ் ரன்னிங்ல இருக்கு.
ஆமாம்,
Yes ma'am.
Very குட்ரா.
four double nine four double nine தான் ma'am.
இதுதான் Four double nine. ஏய் சூப்பர்ரா, கெத்து காமிக்கிறாங்க.
என்னடா? சரி.
ஃபோர் டபுள் நைன் மட்டுமே. இது எல்லாமே four double nine Category தான்.
Four double nine.
அதான் கான்ட்ராஸ்ட். யாரோடது போனு?
என்னோட
அப்படி அப்படி எடுங்கப்பா. பல்லு ஒன் பிளவுஸ் எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. கிக்கிமா நீங்க முருகர் வேல் டாலர் போட்டிருக்கீங்க, நானும் வேல் டாலர் போ. நான் அது முருகர் இதுல மேம் என்னவா இருந்தாலும் என்னோட இந்த மெயின் பெரிய கொடி இருக்குல்ல, அதுல முருகர் கண்டிப்பா வேலோட முருகரே இருப்பார். அது அப்படியே என் மனசுலயே இருக்கிற ஒரு பதிஞ்ச ஒரு விஷயம். அழகா இருக்கா? அப்படியே ஒரு புக்கிங்க போடுங்க, அவ்வளவுதான். சுட சுட. ஆமா ஆமா, thank you ma'am. காலை வணக்கம். உங்கள் உழைப்பிற்கு நம்பிக்கைக்கும் வாழ்த்துக்கள். Always a day nice day, have a nice day கொடுத்துருக்கீங்க. Thank you ஆகாஷ்.
அக்கா என்னடா?
ஒரே ஒரு நிமிஷம் ஆகாஷ் ப்ளீஸ். உங்களோட உனக்குன்னு ஒரு லிமிட்ஸ் இருக்கு, வராத.
சாரி.
ஹாய் மேம். மேம் ஒன்றரை மணி ஒன் நீங்களா மினி லைவ் தானே?
இல்ல, மினி இல்ல மேம். நான்.